Hi everyone, welcome to Option Tamil Trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, ஸோ நீங்கள் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நேற்று நம்ம என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம், சரியா? நேற்று நம்ம இண்டெக்ஸ்ல என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம், அதே மாதிரி ஆப்ஷன் பிரீமியத்தில் என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம் அப்படின்றதையும் பார்த்துட்டு நம்ம இன்னைக்கு ரிவர்சல் எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம், சரிங்களா? ரிவர்சல் நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவை தெளிவாக வந்து பார்க்க போறோம். ஸோ அதனால ஸ்கிப் பண்ணாம என்ன செய்யுங்க, வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, ஓகேங்களா? சரி, சார் நம்ம அதுக்கு முன்னாடி நேற்று நம்ம என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம் அப்படின்றத தெளிவாக வந்து பார்த்துடலாம். ஓகே, நம்ம சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலில் நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி அறுபது அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தொன்னு அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தாறாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படின்ற லெவலும், எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்ற லெவலும் வந்து நம்ம எடுத்திருந்தோம், சரிங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளுக்கு நியர்பை சிந்தட்டிக் ஃபியூச்சர் ரேஞ்சில் தான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, மார்க்கெட்ன்றது ஓப்பன் ஆயிருக்காங்க, சரிங்களா? மார்க்கெட் வந்து நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் ரேஞ்சில் வந்து நம்மளுக்கு ஓப்பன் ஆயிருக்காங்க. நம்மளுக்கு ஓப்பன் ஆயிட்டு நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ தான் வந்து என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து இருக்கிறாங்க. அகைன் நம்மளுக்கு நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே போயிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து நிலை பெறலை, சரிங்களா? நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே போனாலுமே மார்க்கெட் என்ன செய்யலைங்க, நம்மளுக்கு வந்து நிலை பெறலை. இல்லை பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் கேண்டிலே ஹை எங்கே வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி நூறு அந்த ரேஞ்ச் பக்கத்தில் என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு வந்து ஹைன்றது வச்சிருக்காங்க, சரிங்களா? ஹைன்றது நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி நூறு அப்படின்ற ரேஞ்ச் பக்கத்தில் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, வச்சிருக்காங்க. பட் ஆனால் என்ன செய்யலைங்க, நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே போனாலுமே அந்த ஹையை கூட என்ன செய்யல, அவங்க வந்து போய் அடைய முடியல, சரிங்களா? அகைன் நம்மளுக்கு அங்கேருந்து நம்மளுக்கு ரிவல்ஸ்ன்றது வருது. அகைன் நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ வராங்க. சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ வந்துட்டு நம்மளுக்கு எங்க வரைக்கும் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா எஸ் ஒன் வராங்க. எஸ் ஒன்னையும் பிரேக் பண்றாங்க. எஸ் ஒன்னையும் பிரேக் பண்ணிட்டு நம்மளுக்கு ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துட்டு அங்கேருந்து அகைன் நம்மளுக்கு ஃபாலோ ஆகிறாங்க, சரிங்களா? அங்கேருந்து நம்மளுக்கு அகைன் நம்மளுக்கு ஃபாலோ ஆயிட்டு எஸ் டூ வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, இன்னைக்கு மார்க்கெட்ன்றது வந்திருக்காங்க, சரிங்களா? அதாவது நம்மளுக்கு synthetic future to S two அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம், சரிங்களா? சிந்தட்டிக் ஃபியூச்சர் டூ நம்மளுக்கு எஸ் டூ வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, இன்னைக்கு மார்க்கெட் வந்து டவுன் வந்திருக்கிறாங்க, ஓகேவா? ஓகே, ஸோ இதில் நீங்கள் நல்லா கவனிக்கணும் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு ஸ்பாட் வந்து ஹை எங்கே வச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி நூறு, சரிங்களா? இருபத்தி ஆறாயிரத்தி நூறு. பட் அகைன் நம்மளுக்கு நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே போகும்பொழுது அந்த ஹைக்கு கூட என்ன செய்யல, நம்மளுக்கு போகலை, ஓகேவா? இதை நீங்கள் நல்லா தெளிவாக வந்து கவனிக்கணும். ஸோ ஓகே, இப்போ நம்ம ப்ரீமியம் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம ப்ரீமியம் பார்க்கும் பொழுது ப்ரீமியத்தில் நம்ம என்ன ஸ்ட்ரைக் எடுத்திருந்தோம் அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது, சரிங்களா? இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது அப்படின்ற ஸ்ட்ரைக் வந்து நம்ம எடுத்திருந்தோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா மிட் லெவலில் நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா இரு அறுபத்தி ஆறு அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம், சரிங்களா? அறுபத்தி ஆறு அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். இதுல நம்ம ஆர் ஒன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நூத்தி இருபத்தொன்பது அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நூத்தி அறுபத்தொன்னு அப்படின்ற லெவலும், ஆர் த்ரீ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நூத்தி தொண்ணூத்தி மூணு அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருந்தது. அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ஒன்பது அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ஒன்னு அப்படின்ற லெவலும், எஸ் த்ரீ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பதினாலு அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருந்தது, ஓகேங்களா? ஸோ இதுல நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா நம்ம மார்க் பண்ணி கொடுத்த லெவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி நாலு அப்படின்ற லெவல் அண்ட் நம்மளுக்கு நாற்பத்தி நாலு அப்படின்ற லெவலும் வந்து நம்ம மார்க் பண்ணி வந்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்ம தெளிவாக வந்து பார்க்கலாம்.
ஸோ இதில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு கால் ஆப்ஷன் என்ன பண்றாங்க அப்படின்னா மிட் லெவலில் இருக்கிறாங்க. சரிங்களா? மிட் லெவல்லேருந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் கேண்டில் கீழே வந்துருக்காங்க. அகைன் நம்மளுக்கு மிட் அந்த மிட் ரேஞ்ச் பக்கத்துலேயே வந்து என்ன செய்றாங்க, நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாற்பத்தி நாலு அப்படின்ற ரேஞ்ச் பக்கத்தில் வந்து என்ன செய்றாங்க, நம்மளுக்கு வந்து இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புட் ஆப்ஷன் இந்த நாற்பத்தி நாலு அப்படின்ற லெவல் வந்து பிரேக் பண்ணி கீழே வராங்க. ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு என்ன பண்றாங்க, கால் ஆப்ஷன் நம்மளுக்கு மிட் ரேஞ்சுக்கு மேலே வந்து என்ன செய்றாங்க, போறாங்க. சரிங்களா? இது நீங்க நல்லா கவனிக்கணும். என்ன அப்படின்னா நம்மளுக்கு இதுல ஃபர்ஸ்ட் கேண்டிலோட ஹை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு அந்த ரேஞ்சில் இருக்கிறாங்க. ஸோ அகைன் நம்மளுக்கு அந்த ஹையை வந்து பிரேக் பண்ணி நம்மளுக்கு நியூ ஹை வந்து வச்சிருக்காங்க. சரிங்களா? எண்பத்தி ரெண்டு அந்த ரேஞ்ச் பக்கத்துல வந்து என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு இன்னொரு ஹை, அதாவது நியூ ஹை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் நம்மளுக்கு இங்க கால் ஆப்ஷன்ல நடந்திருக்கு. ஸோ இதே இது நம்மளுக்கு ஸ்பாட்ல நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. என்ன அப்படின்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்டோட ஹை என்ன அப்படின்னு பார்த்தோம், நம்மளுக்கு இந்த ஃபர்ஸ்ட் கேண்டிலோட ஹை வந்து நம்மளுக்கு நூத்தி ஆறு அப்படின்னு இருக்கு. சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு ஹையாவே இருக்கு. ஓகே, ஸோ அகைன் நம்மளுக்கு கால் ஆப்ஷன்ல புது ஹை வந்து வச்சிருக்காங்க. பட் ஆனா நம்மளுக்கு ஸ்பாட்ல வந்து என்ன செய்யலைங்க, புது ஹை வந்து வைக்கல. சரியா? அதாவது அந்த ஹையை வந்து என்ன செய்யல, இவங்க வந்து பிரேக்கே பண்ணல. இவங்க எங்க வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு எண்பத்தி ஏழு எண்பத்தி ஆறு வரைக்கும் தான் போயிருக்காங்க. சரிங்களா? இருபத்தாறாயிரத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழுல இருந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ரிவர்சல் வந்து கொடுத்தாங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட இருபது பாயிண்ட். சரிங்களா? இருபது பாயிண்ட் நம்மளுக்கு வந்து டிஃபரெண்ட்ல வந்து என்ன செய்றாங்க, இவங்க வந்து ரிவர்சல் வந்து ஆறாங்க. பட் நம்மளுக்கு கால் ஆப்ஷன்ல என்ன செஞ்சிருக்காங்க, ஃபர்ஸ்ட் கேண்டிலோட ஹையை வந்து பிரேக் பண்ணி புது ஹை வந்து வச்சிருக்காங்க. சரியா? ஸோ நம்ம இதை மட்டும் பார்ப்போமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ரிவர்சலுக்கு நம்ம வேற என்ன பார்க்கலாம் அப்படின்னா நம்மளுக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா புட் ஆப்ஷன் நம்மளுக்கு எஸ் ஒன் வரல. சரிங்களா? புட் ஆப்ஷன் நம்மளுக்கு எஸ் ஒன் வரல. பட் எஸ் ஒனுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ரிவர்ஸ் வந்து ஆயிருக்காங்க. ஸோ நேர்பை வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, வந்திருக்காங்க. ஓகேங்களா? நேர்பை நம்மளுக்கு வந்திருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதுல நம்மளுக்கு ஒரு கன்ஃபார்ம் ஆகலை அப்படிங்கும் பொழுது நம்ம ஒரு ஐடிஎம் ஸ்ட்ரைக் வந்து பார்க்கணும். சரிங்களா? நம்ம ஒரு ஐடிஎம் ஸ்ட்ரைக் வந்து பார்க்கணும். ஆல்ரெடி நம்ம வந்து நிறைய வீடியோல வந்து நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி பார்க்கறதுனால அது வந்து சில பேருக்கு வந்து தெரியல. ஸோ இதுல வந்து ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய வந்து புரிய வரும். நம்மளோட வீடியோல நம்ம என்னென்ன சொல்றோம் அப்படின்றது நிறைய வந்து என்ன செய்யும், புரிய வரும். ஓகேங்களா? இதுல இருந்து நிறைய ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கலாம். சரியா? இப்போ நான் வந்து ஒரு இரநூறு பாயிண்ட் ஐடிஎம் ஸ்ட்ரைக் வந்து எடுக்கிறேன். சரிங்களா? இரநூறு பாயிண்ட் ஐடிஎம் ஸ்ட்ரைக் வந்து என்ன செய்யறேன், எடுக்கிறேன். நான் வந்து ஒரு நூத்தி அறுபதுக்கு மேல நூத்தி எண்பதுக்கு மேல இருக்கிற ஒரு ஸ்ட்ரைக் பிரைஸ் வந்து நான் என்ன செய்யறேன், எடுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுல நம்மளுக்கு பார்க்கும்பொழுது என்ன இருக்கிறாங்க அப்படின்னா இதுல நீங்க தெளிவா பாத்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு எங்க இருக்கிறாங்க அப்படின்னா ஆர் த்ரீல வந்து இருக்கிறாங்க. யாரு? நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து ஆர் த்ரீல வந்து இருக்கிறாங்க. ஸோ ஆர் த்ரீல இருந்து நம்மளுக்கு கீழே இறங்குறாங்க. எங்க வரைக்கும் வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்மளுக்கு ஆர் டூ வரைக்கும் வந்திருக்காங்க. ஆர் டூக்கு கீழே என்ன செய்யல, இவங்க வரல. ஆர் டூல இருந்து நம்மளுக்கு ரிவர்சல்ன்றது கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இங்க பாத்தீங்கன்னா அதே மாதிரி தெரியும் உங்களுக்கு என்ன செய்யறாங்க, நம்மளுக்கு இவங்க நாற்பத்தி நாலுல இருந்து கீழே வராங்க. பட் ஆனா என்ன செய்யலைங்க, இந்த லெவலுக்கு வரல. எந்த லெவலுக்கு, எஸ் ஒன் லெவலுக்கு வரல. ஸோ எஸ் ஒன் லெவலுக்கு மேலேயே நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ரிவர்ஸ்ன்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ரீச் ஆயிட்டாங்க. யாரு? நம்மளுக்கு ஐடிஎம் ஸ்ட்ரைக் வந்து ஆர் டூக்கு வந்து ரீச் ஆயிட்டாங்க. ஸோ அதனால நம்மளுக்கு இங்கே இருந்து என்ன செஞ்சுறாங்க, ரிவர்சல்ன்றது கொடுத்துட்றாங்க. சரிங்களா? ஸோ அதனால நம்ம என்ன செய்யணுங்க, ஒரு ஐடிஎம் ஸ்ட்ரைக்கையும் பார்க்கணும், ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், இந்த லெவல்ஸ்ல வந்து நம்மளுக்கு மல்டிபிள் ஸ்ட்ரைக் வந்து என்ன செய்யும், நம்மளுக்கு ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம ஆல்ரெடி நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம். சரியா? ஸோ அதனால இதையும் நீங்க வந்து என்ன செய்யுங்க, கவனிங்க. ஓகேங்களா? ஓகே. ஸோ இப்போ நம்மளுக்கு அங்கேருந்து ரிவர்சல் ஆனது எங்க வரைக்கும் போயிருக்கிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு டாமினேட் பண்ணிட்டாங்க. யார் டாமினேட் பண்ணிருக்காங்க, நம்மளுக்கு கால் ஆப்ஷனை டாமினேட் பண்ணி மேலே வராங்க. நம்மளுக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுக்கு கால் ஆப்ஷன் நம்மளுக்கு இந்த நாற்பத்தி நாலுக்கு கீழே போயிட்டாங்க. பட் ஆனால் நம்மளுக்கு என்ன செய்யுங்க, புட் ஆப்ஷன் நம்மளுக்கு மிட் லெவலுக்கு மேலே வந்து இருக்கணும். சரிங்களா? அகைன் நம்மளுக்கு புட்ல புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு மிட் லெவலுக்கு மேலே வந்து வந்துட்டாங்க. புட் லெவலுக்கு மேலே வந்ததுமே நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா டேரக்டா நம்மளுக்கு இந்த லெவல், அதாவது நம்மளுக்கு தொண்ணூத்தி நாலு அப்படின்ற லெவல் வரைக்கும் என்ன செய்றாங்க, நம்மளுக்கு போறாங்க. ஸோ அங்கேருந்து ஒரு சைடு வேஸ்ல மூவ்மெண்ட் வந்து நடக்குது. ஸோ அதுக்கு அடுத்து நம்மளுக்கு அங்கேயும் நம்மளுக்கு வந்து பிரேக் அவுட் கொடுத்து மேலே வந்து போறாங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதே டைம் நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா கால் ஆப்ஷன்ல இந்த எஸ் டூ வந்து பிரேக் பண்ணி நம்மளுக்கு என்ன செய்றாங்க, கீழே வராங்க. சரிங்களா? எஸ் ஒன் வந்தாங்க, எஸ் ஒனுக்கு கீழே நம்மளுக்கு பிரேக் பண்ணி கீழே வந்தாங்க. எஸ் டூல வந்து நிற்கிறாங்க. எஸ் டூ நம்மளுக்கு பிரேக் பண்ணும் பொழுது நம்மளுக்கு இங்க வந்து ஒரு மூவ்மெண்ட்ன்றது கிடைக்குது. எங்க நம்மளுக்கு புட் ஆப்ஷன்ல ஒரு மூவ்மெண்ட்ன்றது கிடைக்குது. கரெக்டாக இந்த தொண்ணூத்தி நாலு அப்படின்ற லெவல்ல இருந்து நம்மளுக்கு எங்க வரைக்கும் போயிருக்காங்க, ஆர் ஒன் வரைக்கும் போயிருக்காங்க. சரிங்களா? கரெக்டாக நம்மளுக்கு இந்த நூத்தி இருபத்தி ஒன்பது அப்படின்ற லெவல் வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ அதுக்கு மேல வந்து நம்மளால போக முடியல. அது யாரால, நம்மளுக்கு புட் ஆப்ஷனால என்ன செய்யல, போக வந்து முடியல. சரிங்களா? அதுதான் நம்மளுக்கு ஒரு பெரிய தடையா வந்து இருக்குது. ஸோ அதுலயே வந்து என்ன பண்ணிட்டாங்க, மார்க்கெட்டையும் வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ அதுக்குள்ளேயே தான் வந்து மார்க்கெட் வந்து நின்றுருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சைடு வைஸ்ல வந்து போயிட்டு நம்மளுக்கு மார்க்கெட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரியா? ஸோ கரெக்டாக நீங்க கால் ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னாலும் தெரியும், நம்மளுக்கு எதுக்குள்ள வந்து மூவ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு தெரியும். சரிங்களா? நம்மளுக்கு எஸ் டூ வந்து பிரேக் பண்ணி கீழே வராங்க. ஸோ எஸ் டூ பிரேக் பண்ணி கீழே வந்து நம்மளுக்கு எஸ் த்ரீ வரைக்கும் வராங்க. சரிங்களா? எஸ் த்ரீ வரைக்கும் வராங்க. அகைன் நம்மளுக்கு எஸ் டூ, அகைன் நம்மளுக்கு S three, again S two, S three, இதுக்குள்ளேயே தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, போயிருக்காங்க. அதாவது நம்மளுக்கு இந்த இருபத்தி ஒன்னு இந்த பதினாலு அப்படின்னு இந்த ரெண்டு லெவலுக்குள்ளேயே தான் மார்க்கெட் வந்து நின்றுருக்காங்க. சரிங்களா? இதுக்குள்ளேயே நின்று மார்க்கெட் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, இன்னைக்கு வந்து முடிச்சுட்டாங்க. சரியா? ஸோ நம்ம எப்பவுமே என்ன செய்யணுங்க, ஒரே ஸ்ட்ரைக்கை வந்து பார்க்காம ஒரு மல்டிபிள் ஸ்ட்ரைக்கை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஐடியா வந்து என்ன செய்யும், இதுல வந்து கிடைக்க வாய்ப்பு வந்து இருக்கு. சரியா? ஸோ அதனாலதான் நம்ம வந்து எப்பவுமே சொல்றோம், இந்த லெவல்ஸ் வந்து மல்டிபிள் ஸ்ட்ரைக்கு வந்து ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஆல்ரெடி நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம். சரியா? ஸோ அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ஐடென்டிஃபை பண்றதுக்கான ஒரு ஐடிஎம் ஸ்ட்ரைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஐடியா வந்து என்ன செய்யும், இதுல வந்து கிடைக்கும். ஓகேவா? நான் சொல்றது மட்டும் இல்லை, நீங்க பார்க்கும்பொழுது இன்னும் நிறைய ஐடியா வந்து உங்களுக்கு என்ன செய்யலாம், இதுல இருந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ கொஞ்சம் அதையும் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போ நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கான லெவல்ஸ் வந்து எடுக்கலாம். சரிங்களா? நாளைக்கு நம்ம எப்பவுமே என்ன செய்வோம் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் கான்டேட்டோட லெவல்ஸ் தான் வந்து எடுப்போம். ஸோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து எடுக்கலாம். நம்மளுக்கு வந்து கரண்ட் வீக் எக்ஸ்பைரியோட லெவல்ஸ் வந்து நான் வந்து நாளைக்கு நம்மளோட டெலிகிராம் குரூப்ல ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ அது யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்க டெலிகிராம் குரூப்ல இருந்து அந்த லெவல்ஸ் வந்து எடுத்துக்கலாம். சரியா? காலையில நான் அதையும் வந்து என்ன பண்றேன், ஷேர் பண்றேன். ஓகே, ஓகே, நம்மளுக்கு இதில் பார்க்கும்பொழுது ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக எது இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் அப்படின்றது வந்து இருக்கிறாங்க. சரிங்களா? கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி இருபத்தி ஆறு, புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி இருபத்தொன்னு. இதுதான் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் கம்மியாக இருக்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம இருபத்தி ஆறாயிரம் அப்படின்ற ஸ்ட்ரைக் வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக் வந்து செஞ்சுக்கலாம், நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்பொழுது இது வந்து நம்மளுக்கு நெக்ஸ்ட் வீக் கான்டேட்டோட லெவல்ஸ் தான். சரிங்களா? நம்மளுக்கு ஃபியூச்சர் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி அஞ்சு அப்படின்ற லெவல் வந்து இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தாறாயிரத்தி நூற்றி இருபத்தாறு அப்படின்ற லெவல் வந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தாறாயிரத்தி நூற்றி எண்பத்தொன்னு அப்படின்ற லெவல் வந்து இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு அப்படின்ற லெவல் வந்து இருக்கிறாங்க. எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி இருபது அப்படின்ற லெவல் வந்து இருக்கிறாங்க. சரியா? ஸோ எப்பவுமே நம்ம சொல்றதா என்ன அப்படின்னா எஸ் ஒனுக்கு கீழே ஓப்பன் ஆனாலோ ஆர் ஒனுக்கு மேலே ஓப்பன் ஆனாலோ நம்மளுக்கு இந்த லெவல்ஸ் வந்து மாறக்கூடும். அந்த லெவல்ஸ் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்ல ஷேர் பண்ணிடுவோம். ஓகே, நம்ம டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம எடுத்துக்கிற ஸ்ட்ரைக் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஆறு எக்ஸ்பைரி. ஓகே, ஸோ அந்த இதுதான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ இதில் நம்மளுக்கு என்ன லெவல் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிட் லெவலில் நம்மளுக்கு நூற்றி இருபத்தி மூணு அப்படின்ற லெவல் வந்து வந்துருக்காங்க. ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி எண்பது அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சு அப்படின்ற லெவலும், ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி எழுபது அப்படின்ற லெவலும் வந்து வந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எண்பது அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நான் அறுபது அப்படின்ற லெவலும், எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாற்பது அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருக்காங்க. சரியா? ஸோ இந்த லெவல் வந்து நம்மளுக்கு எப்பவுமே மாறாதுங்க. சரியா? நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாலும் சரிதான், இதே லெவல்ஸ் தான் நம்மளுக்கு என்ன செய்ய போகுது, இருக்க போகுது. ஓகேங்களா? நம்மளுக்கு மார்க்கெட் வந்து கேப் அப்போ கேப் டவுன் எது வேணாலும் ஆகட்டும், ஆனாலும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு வந்து இந்த லெவல்ஸ் தான் வந்து என்ன செய்ய போகிறோம், நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஓகேங்களா? நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்ட்ரைக் எங்கே இருக்கிறாங்கன்னு பார்த்தா அந்த ஸ்ட்ரைக்கில் வந்து என்ன செய்யலாங்க, இந்த லெவல்ஸ் வந்து அப்ளை பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நம்மளுக்கு கரெக்டாக ஏடிஎம் ஸ்ட்ரைக்கில் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. நம்ம என்ன செய்யலாங்க, எந்த ஒரு ஸ்ட்ரைக்கில் வேணாலும் யூஸ் பண்ணி நம்ம இதை வந்து யூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? மல்டிபிள் ஸ்ட்ரைக்கில் நம்மளுக்கு என்ன செய்ய முடியுங்க, இந்த லெவல்ஸ் வந்து ஒர்க் ஆகும் அப்படின்றத நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கோம். ஓகே ஓகே நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.